வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அத்திப்பழத்துடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் தொடர்ந்து வாரத்தில் 2 நாட்களோ அல்லது 3 நாட்களோ அத்திப்பழத்தை தாராளமாக எடுத்துக்கலாம். இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக அத்தி காய்களிலிருந்து கிடைக்கக்கூடிய பாலை வாய்ப்புண்ணில் நீங்கள் தடவுனீங்க அப்படின்னா அந்த வாய்ப்புண் ஆறி போயிடும். மலச்சிக்கல், தீராத மலச்சிக்கல் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை குணப்படுத்திக் கொள்ள வராமல் தடுக்க அத்திப்பழத்தை சாப்பிடுங்க, நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தை இன்னும் அதிகப்படுத்திக்கிறதுக்கும் அத்திப்பழம் உதவிகரமாக இருக்கும். பித்தத்தை தணிக்கும் அத்திப்பழம். ஸோ இதை விடவும் இன்னும் நிறைய மருத்துவ நன்மைகள் அத்திப்பழத்தில் இருக்குது. வாங்க அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அத்திப்பழம் எளிதில் ஜீரணமாவதோட கல்லீரல், மண்ணீரல் போன்ற ஜீரண உறுப்புகளை நல்ல முறையில் சுறுசுறுப்போட செயலாற்றுவதற்கும் உதவிகரமாக இருக்கும். சிறுநீரகத்தில் கல்லடைப்பு போன்ற தடங்கல்களை அகற்றி சிறுநீரை பெருக்குவதற்கு அத்திப்பழம் ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். நம்முடைய பெருங்குடல்ல அங்கங்க இறுகிய கழிவு பொருட்களை பக்குவப்படுத்தி இலக்கி வியர்வையாகவும் சிறுநீராகவும் மலமாகவும் வெளியேற்றி நம்முடைய குடலை சாஃப்டாக வச்சிருக்கும், மிருதுவாக வச்சிருக்கும். ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனை எல்லாத்தையுமே இந்த அத்திப்பழம் உங்களுக்கு குணப்படுத்தும். அதே போல் உங்களுடைய குடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு நீங்கள் அத்திப்பழத்தை எடுத்துக்கலாம். தினசரி நீங்கள் வந்து 2 அத்திப்பழங்களை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடலில் ரத்தம் உற்பத்தி அதிகரிக்கும், உடலும் வளர்ச்சி அடைஞ்சு பருமன் அடையும். அதாவது சைடு எஃபெக்ட் இல்லாமல் உங்களுடைய உடல் எடையை நீங்கள் போதுமான அளவுக்கு அதிகரிச்சுக்கலாம். மலச்சிக்கலை நீக்கிறதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா நீங்கள் அத்திப்பழத்தை உணவிற்கு பிறகு சிறிதளவு அத்தி விதைகளை நீங்கள் சாப்பிடலாம். அதாவது நீங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம், சாப்பாட்டுக்கு அப்புறம் அத்தி விதைகளை நீங்கள் சாப்பிடும்போது மலச்சிக்கலை நீங்கள் நீக்கிக்கலாம். நாள்பட்ட மலச்சிக்கல் ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த நாள்பட்ட மலச்சிக்கலை குணமாக்குறதுக்கு 5 அத்திப்பழங்களை நீங்கள் இரவில் வந்து சாப்பிடணும். அத்திப்பழத்தை தினமும் 5லிருந்து 10 வரைக்கும் காலை மாலை என இரு வேளை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா பால் அருந்தினால் தாது உங்களுக்கு ஒரு விருத்தியாகும், ஆண் மலடு வந்து நீங்கும். உலர்ந்த அத்திப்பழங்களை நீங்கள் தேனில் ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அளவற்ற போஷாக்க பெறலாம். உலர்த்தி பொடி செஞ்சு அந்த உலர்ந்த அத்திப்பழத்தை ஒரு ஸ்பூன் வீதம் வந்து பாலில் போட்டு நீங்கள் குடிக்கணும். போதை பழக்கம் மற்றும் இதர வியாதிகளால் ஏற்படக்கூடிய கல்லீரல் வீக்கத்தை குணமாக்குறதுக்கு அத்திப்பழங்களை வந்து நீங்கள் காடியில், அதாவது வினிகரில் ஒரு வாரம் வரைக்கும் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் தினசரி 2 பழங்களை எடுத்து ஒரு வேளை நீங்கள் சாப்பிட்லாம். தினசரி 2 பழங்களை வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் கொழுக்கு முழுக்குன்னு அப்படி வளரும். ஸோ இதில் இருக்கக்கூடிய முழு அளவு ஊட்டச்சத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரோட்டீன், சர்க்கரை சத்து, கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்பு சத்து இது கூட இணைஞ்சி உங்களுக்கு வந்து நிறைய மருத்துவமைகளை கொடுக்கும். ஸோ இந்த சத்துக்கள் எல்லாம் இருக்குங்க இல்லையா, 4 மடங்கு அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா பழங்களை விட அத்திப்பழத்தில், அதாவது மற்ற பழங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த சத்துக்கள் எல்லாமே 4 மடங்கு அதிகமாக அத்திப்பழத்தில் இருக்குது. இதை தவிர விட்டமின் ஏ, விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்தும் அதிகமாகவே இந்த அத்திப்பழத்தில் நிறைஞ்சிருக்கு. சீமை அத்திப்பழம்னு சொல்லுவாங்க. அந்த சீமை அத்திப்பழம் வெண்குஷ்டத்தை உங்களுக்கு குணமாக்கும். 1/2 கிராம் காட்டு அத்திப்பழத்தை தினசரி ஒருவேளை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலே வெள்ளை புள்ளிகள் வந்து வெண்புள்ளிகள், வெண்குஷ்டம், தோலினுடைய நிறமாற்றம், அந்த உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்கின் சம்மந்தமான ப்ராப்ளம்ஸ் எல்லாமே க்யூர் ஆகிடும். அதே நீங்கள் அந்த அந்த வெண் குஷ்டம் நீங்கிறதுக்கு நீங்கள் சீமை அத்திப்பழத்தை இது பண்ணீங்க இல்லையா? ஸோ அந்த சீமை அத்திப்பழத்தை வந்து நீங்கள் பவுடர் ஆக்கி பன்னீரில் கலந்து வெண்புள்ளிகள் மீது பூசலாம். அப்படி பூசுனீங்க அப்படின்னா அந்த வெண்புள்ளிகள்லாம் உங்களுக்கு நீங்கிடும். ஸோ உங்களுடைய உடல் உறுப்புகளை ஆரோக்கியமாக வச்சு உங்களுடைய உடல் நலனை மேம்படுத்துவதில் மட்டும் இல்லாமல் சருமத்தையும் ஆரோக்கியமாக வைத்து சரும அழகை மேம்படுத்துறதுக்கும் இந்த அத்திப்பழம் உதவிகரமாக இருக்குது. ஸோ தொடர்ந்து நீங்கள் அத்திப்பழத்தை எடுத்துக்கோங்க. நிறைய ஆரோக்கியமான மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களை.